This video sponsored by Eduquest. This course is skilled based course. இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்றது மூலமா digital marketing, stock marketing, coding அப்புறம் நிறைய விஷயங்களை ஆன்லைன்லயே தெளிவா நம்ம கத்துக்க முடியும்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பணத்தை சம்பாதிச்சு அத பெட்டியிலையும் பீரோலையும் சேர்த்து வைக்கிறதுல மட்டும்தான் நம்மளுடைய சந்தோஷம் இருக்கா? நம்ம எவ்வளவு விஷயங்களுக்காக நிக்க நேரம் இல்லாம பணம் சம்பாதிக்கிறதே குறிக்கோளா நினைச்சு நிறைய பணம் சம்பாதிக்கிறோம். அத எல்லா விஷயத்திலையும் சேமிச்சு வைக்கிறோம், அக்கௌண்ட்ல சேர்த்து வைக்கிறோம், டெபாசிட் பண்றோம். இது மட்டும் இல்ல, பல பேருக்கு வந்து தலைமுறை தலைமுறையா பணங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அதையும் வந்து எல்லா இடத்துலயும் வந்து வீடு ஃபுல்லா பணத்தை நிரப்பி வச்சிருக்கோம். இதுதான் ஒரு மனிதனுக்கு வந்து உண்மையாவே வந்து சந்தோஷத்தை கொடுக்குமா? நம்மளோட இறப்புக்கு பிறகு எங்க என்னால வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மோதிரம், இந்த மோதிரத்தை நான் என்னோட இறப்புக்கு பிறகு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு நினைச்சா அது வந்து எடுத்துட்டு போக முடியுமா? அது மாதிரிதான் இங்க ஒருத்தர் என்னோட பணத்து மூலமா நான் என்ன வேணாலும் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்னெல்லாம் வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதையின் மூலமா நம்ம பார்க்கலாம். ஒரு முனிவர் ஒருத்தர் இருக்காரு. அவரு ஊரு ஊரா யாத்திரை போயிட்டு வராரு. அப்படி யாத்திரை போயிட்டு வரும்போது ஒரு ஊர்ல வந்து போய் தங்குறாரு. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அந்த பணக்காரர் போய் அந்த முனிவர் கிட்ட கேக்குறாரு, இந்த ஊர்லயே நான் தான் பெரிய பணக்காரர், என்னோட வீட்டுக்கு நீங்க விருந்துக்கு கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. சொல்லவும் உடனே வந்து முனிவர் வந்து விருந்துக்கு போறாரு. விருந்துக்கு போன இடத்துல நான் இந்த ஊர்லயே ரொம்ப பணக்காரர், என்னால எந்த ஒரு விஷயத்தையும் நான் நினைச்சத உடனே அடையக்கூடிய வலிமை என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து ரொம்ப பெருமையா தற்பெருமை பேசி வந்து அவர்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுக்கிறாரு முனிவர் கிட்ட. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து அஹ் முனிவர் வந்து யோசிச்சு பார்த்துட்டு, ஓ அப்படியா, ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே அப்படின்னு வந்து முனிவர் வந்து கேக்குறாரு. அப்படியா, என்ன உதவி, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய விஷயத்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வேணும் சுவாமி அப்படின்னு வந்து அந்த பணக்காரர் வந்து முனிவர் கிட்ட கேக்குறாரு. உடனே முனிவர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய பையில இருந்து ஒரு ஊசி நூலை வந்து எடுக்கிறாரு. இந்த ஊசி நூலை அவர் கையில கொடுக்குறாரு. இந்த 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 ஊசி நூலை வச்சு என்ன பண்றது சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் வந்து கேக்குறாரு. இந்த ஊசி நூலை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க, இத வந்து நாம விண்ணுலகத்துக்கு போறப்ப என் கையில நீங்க கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து அந்த முனிவர் வந்து சொல்றாரு.
விண்ணுலகத்துக்கு விண்ணுலகத்துக்கு போறப்பயா? நாம இறந்ததுக்கு அப்புறம் நாம எதையுமே எடுத்துட்டு போக முடியாதே அப்படின்னு வந்து அந்த பணக்காரர் வந்து சொல்றாரு. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? நாம இறந்த பிறகு நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துட்டு போக முடிய முடியாது அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப ஏன் என்னால பணத்தை வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க ஏன் தற்பெருமையா பேசிக்கிறீங்க, தற்பெருமை வந்து பேசுறீங்க? ஏன்னா நாம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய நல்லது கெட்டது இந்த இதை மட்டும்தான் நம்மளால வந்து நம்ம இறப்புக்கு பிறகு எடுத்துட்டு போக முடியும். அப்படி இருக்கும்போது பணத்தை மட்டும் வச்சு நாம எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து பெருமை பேச பெருமையா வந்து நினைச்சுக்க கூடாது. இந்த பணத்தை வச்சு இல்லாதவங்களுக்கு நீங்க உதவி செய்யறதா வாழ்க்கையோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான சந்தோஷம், மகிழ்ச்சி எது அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற, நமக்கு அளவு கடந்து நாம வச்சிருக்கிற, அளவுக்கு மீறி நாம வச்சிருக்கிற பணத்தை மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதுலதான் வாழ்க்கையோட சந்தோஷமே இருக்கு அப்படின்னு அந்த முனிவர் அந்த பணக்காரர்கிட்ட வந்து சொல்றாரு. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.